ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ் சிவகாசி. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் வந்து வெறும் ரெண்டே கிலோமீட்டர்ஸ்ல சாத்தூர் டு சிவகாசி ரோட்ல இருக்கு. நம்ம இது வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா நம்ம சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கோம் உங்களோட பேராதரவோட. இது வந்து ஆறாவது வருஷமா நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். எங்களுக்கு பேராதரவு தந்த உங்களுக்கு மகிழ்வுக்காண்டு நம்ம இந்த வாட்டி புது புது ஐட்டம்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். அது லோ பட்ஜெட் காஸ்ட்ல. அது என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். இந்த வாட்டி என்ன புது ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அஜந்தால வந்துட்டு கப் கேக்ஸ். இதுல வந்துட்டு ரெண்டு பீசஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை நீங்க மேல ஃபயர் பண்ணா போதுங்க. இதுல உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் எப்படி வருதோ அதே மாதிரி வரும். நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். Two pieces. Next வந்துட்டு பாத்தீங்கன்னா ராவணன் சொல்லிட்டு ஐட்டம் வந்திருக்கு, புது ஐட்டம். இது அஜந்தால தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க ஓப்பன் பண்ணி இதுல நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராக்லிங் வரும். கிராக்லிங் நல்லா உங்களுக்கு ஃபிஃப்டி மினிட்ஸ் வரும். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வயலட் கலர் ஃபங்க்ஷன் வரும். டபுள் ஃபங்க்ஷன் இது ராவணன். இது இந்த வாட்டி நம்ம புதுசா வந்துட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அஜந்தாலே வந்துட்டு டிராபிக்கல் மஷ்ரூம், அதாவது காளான்னு சொல்லுவாங்க. காளான் ஃபங்க்ஷன் வரும். இதை இப்போ ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா இது இந்த வருஷம் நியூ வெரைட்டிஸ். இது மேல ஃபயர் பண்ணீங்கனாலே போதும், எப்படி மஷ்ரூம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, அதே ஃபங்க்ஷன்ல இருக்கும். சில்ட்ரன்ஸ் ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபங்க்ஷனு. இதை பொறுத்திச்சுன்னா வாட்டர் ஃபால்ஸ் என்ன மாதிரி வருதோ அதே மாதிரி வரும். கிராக்லிங்கோட வித் கிராக்லிங் வரும். நல்லா அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது இந்த வருஷம் புதுசு. நெக்ஸ்ட் வந்து ஃபயருக்கு நம்ம கடையில வந்துட்டு இந்த வாட்டி ஃபயருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஈமுயக்கு வந்திருக்கும். உங்களுக்கு சின்ன மூட்டை நாள் வாங்கிக்கலாம், பெரிய மூட்டை நாள் வாங்கிக்கலாம். நமக்கு ரெண்டு வெரைட்டிஸுமே இருக்கு. ஈமுயக்கு இருக்கு, ஃபயருக்குமே இருக்கு. ஈமுயக்கு போற நம்ம ஃபயருக்கு வச்சிருக்கோம். இந்த வாட்டி ஈமுயக்கு இருக்கு. இந்த வாட்டி நம்ம ஃபயருக்கும் இருக்கு, நம்மகிட்ட இருக்கு. ரெண்டு வெரைட்டிஸுமே இருக்கு. இந்த ஃபயருக்கு வந்துட்டு கோழி முட்டை போடும், ஈமுயக்கு வந்துட்டு ஈமு முட்டை போடும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து வயர் சக்கர். இது வந்துட்டு நம்ம சக்கரத்திலே நம்ம கையில பிடிச்சி சுத்துறது. இது நம்ம இப்படி கையில பிடிச்சி நம்ம ஃபயர் பண்ணாலே போதும், அப்படியே நல்லா சக்கரம் நல்லா சுத்தும். இது இந்த வாட்டி புது ஐட்டம்ஸ் தான், ஃபயர் சக்கர். நெக்ஸ்ட் வந்து ஐகோன். இது இந்த வாட்டி புது ஐட்டம். இது நம்ம எப்படின்னா கையிலேயே நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். அதாவது வாட்டர் வாட்டர் கியூன் ஃபங்க்ஷன். நம்ம இந்த ரெண்டு பக்கமும் இதை பிடிச்சிட்டு நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷன் டயத்துல வந்துட்டு இப்படி பண்ணலாம். நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா நல்லா வாட்டர் வாட்டர் கியூன் ஃபங்க்ஷன் வரும். நம்ம கை வச்சாலும் இது சூடாது. இது இந்த வாட்டி புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம கடையில் இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கு. நல்லா இருக்கும். இது சின்ன குழந்தை இந்த வந்திருக்கு. இது bat and ball, cricket bat ball சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான். இந்த பால் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை ஃபயர் பண்ணீங்கன்னா இதுல வந்து கலர் ஸ்மோக்கா வரும். பேட்ல ஃபயர் பண்ணீங்கன்னா ஸ்டார் ஸ்டாரா வரும், கிராக்லிங் வரும். இது இந்த வாட்டி நியூ ஐட்டம்ஸ் தான். இது நல்லா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேட் பாய், அதாவது டின்னிலே மெகா டின் சொல்லுவாங்க. இது வந்துட்டு வடிவேல் ஃபயர் ஆக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு டின்னுமே ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும். கிராக்லிங் வரும், பீகாக் வரும், அதுக்கப்புறம் இதுலயே உங்களுக்கு கலர் கலர் வரும். சூப்பரா இருக்கும். இதுல டின்னுல மெகா டின்னு நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து படா பீகாக்கு. இது பீகாக்ல பெருசு. நீங்க ஃபயர் பண்ணாலே போதும், உங்களுக்கு சரௌண்டிங்ல வந்து நல்லா மயில் தோகை வச்சா எப்படி வருமோ நல்லா கலர் கலரா ஃபங்க்ஷன் வரும். நல்லா சூப்பரா இருக்கும். இது நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். சின்ன குழந்தைக்காண்டி பஸ் வருது, ஹலோ கிட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது மினி பஸ், மூணு பஸ் உள்ள இருக்கும். நீங்க எடுத்து ஒவ்வொன்றா ஃபயர் பண்ணீங்கன்னா கலர் கலரா வரும். இது குழந்தைகளுக்காண்டி பிரத்யேகமா செய்யப்பட்டது, நல்லா இருக்கும். இந்த வாட்டி புதுசா வந்திருக்கு. அதே மாதிரி வந்துட்டு டான்சிங் ஸ்பார்க்லர்ஸ். இது வந்துட்டு என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, இது வந்து கம்பி மத்தாப்புலேயே வந்துட்டு உங்களுக்கு அம்பரா மாதிரி சுத்தும். பாத்தீங்கன்னா இதை காட்டுறேன், இதா இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நீங்க இதை பிடிச்சிக்கிட்டு இப்போ நீங்க இதை கீழே ஃபயர் பண்ணீங்கன்னா அது எல்லாமே அட் டயத்துல ஃபயர் ஆகி அப்படியே ரொட்டேட் ஆகி உங்களுக்கு ஸ்பார்க்லர் சுத்தும். பார்க்க அருமையா இருக்கும் உங்களுக்கு. இது இந்த வாட்டி வந்திருக்கு புது ஐட்டம், அம்பர்லா ஸ்பார்க்லர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் சொல்லுவாங்க. இது இந்த வாட்டி இந்த அந்த புது ஐட்டம் உங்களுக்கு. இது வந்து கலர் ஸ்மோக் ஃபைவ் பீசஸ் இருக்கும். இதோட இந்த ஸ்மோக்ல என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இது ஃபயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது பெர்ஃப்யூம் மாதிரி அடிக்கும் கலர் ஸ்மோக். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு siren, three piece siren. Three piece siren வந்துட்டு உங்களுக்கு மூணு சைரன் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இதுல பன்னெண்டு இன்ச்சு பென்சில், நம்மகிட்ட பதினாறு இன்ச்சு பென்சில் கேண்டில் இருக்கு. இது வந்து ஸ்வாட் வாரியர். இது வந்து கத்தி மாதிரி இருக்கும். இது நீங்க முன்னாடி ஃபயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிராக்லி மாதிரி வரும் உங்களுக்கு ஃபங்க்ஷனு. இது என்னன்னு பாத்துருமா, ஓப்பன் பண்ணி இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம கையில பிடிச்சிட்டே நம்ம வந்துட்டு இது நம்ம ஸ்வாட் மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம், காட்டிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா ஃப்ளவர் பாட். ஃப்ளவர் பாட் இல்லாம நம்ம தீபாவளி இல்லை. ஃப்ளவர் பாட் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் உங்களுக்கு. ஃப்ளவர் பாட் வந்துட்டு நம்ம பூச்சட்டி ஸ்மால், சின்ன சைஸ்ல இருந்து நம்ம பெரிய சைஸ் வரையும் இருக்கு. இது முப்பத்தாறு ரூபா. ஃப்ளவர் பாட் ஸ்மால் இருந்து நம்ம கலக்கு டீலக்ஸ் இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. இது வந்து இது வந்து flower pot small. Next flower pot big, flower pot special, Ashoka. இது நம்ம கலர் கோட்டிஸ், ஜோக்கர் பிராண்ட்ல கலர் கோட்டி. இது வந்து நூத்தி ஐம்பது ரூபா. இது வந்து கலர் கோட்டி டீலக்ஸ், இது வந்து டூ ஃபிஃப்டி. ஃபங்க்ஷனாக ரொம்ப அருமையா இருக்கும். தீபாவளிக்கு ரொம்ப கலர் கலரா வரும் உங்களுக்கு. கலர் கோட்டி டீலக்ஸ் நல்லா அருமையா இருக்கும். இதுதான் கலர் ஃப்ளவர் பாட்டில் இவ்வளோ வெரைட்டிஸ். ஆனா இது மதுரை மல்லினா, இதுல அஞ்சு பீஸ் இருக்கணும். இதை நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா ஒயிட் கலர்ல பியூர் ஒயிட்டா வரும்ண்ணா. இதை ஃபயர் பண்ணி உங்க ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டா உங்களுக்கு நல்லா டிஸ்பிளே ஆகும். ஆஹ் நல்ல ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா இருக்கும். மதுரை மல்லிங்கிறது நல்லா நல்லா சூப்பராக அருமையா இருக்கும். நெக்ஸ்ட் சக்கரத்துல என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சக்கரம் பிக்கு ஸ்மால் சைஸா இருக்கும், பத்து பீஸ். அதுக்கப்புறம் ரெண்டாவது பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா சக்கரம் ஸ்பெஷல், இது வந்து சக்கரம் டீலக்ஸ். இதுதான் உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸ். இந்த இந்த சைஸ் எல்லாமே உங்களுக்கு பிளாஸ்டிக் குப்பியா வரும். நல்லா ஸ்பீடா சுத்தும் உங்களுக்கு. பிளாஸ்டிக் குப்பிங்கனால ஸ்பீடா சுத்தும். மற்ற சக்கரம் வந்துட்டு நார்மலா இருக்கும், அது அந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்காது. இது நல்லா ஸ்பீடா இருக்கும் உங்களுக்கு. இது ரேட் வந்துட்டு வெறும் இது எழுபது ரூபா. சக்கரம் டீலக்ஸ் வந்துட்டு நூறுரூவா தான் ரேட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விசிலிங் சக்கரம் வடிவேல், வடிவேல் இதுல விசிலிங் சக்கரம் இது நூறுரூவா, அஞ்சு பீஸ் இருக்கும், நூறுரூவா, ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து டிஸ்கோ வேல், இதுவும் அஞ்சு பீஸ் இருக்கும். Disco வேல் clock wise anti clock ரெண்டு வயசு சுத்தும், அவ்வளவுதான்.
ஆனா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வேணா இது ஸ்டார் வெல் கம்மினா இதுக்குள்ள அஞ்சு பீஸ் இருக்கும்னா இதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை ஃபயர் பண்ணீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அப்படி என்ன சொல்றேன்னா ஒரு லோட்டஸ் ஃபீல் மாதிரி சுத்தணும். ஃபங்க்ஷன் இது நைட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கும். லோட்டஸ் ஃபீல் என்ன ஃபங்க்ஷனோ அதே தான் சேம் ஃபங்க்ஷனு. இது நம்ம ஆல்ரெடி இருக்கு, உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது நார்மல் பீகாக்கு. இது ஃபயர் பண்ணீங்கன்னா மூணு பக்கம் இருந்து உங்களுக்கு ஃபயர் ஆகும், கலர் கலர்ஸாக வரும் உங்களுக்கு. திருப்பி இது வந்துட்டு கீழே வந்து seven step seven shot seven shot இது அஞ்சு பீஸ் இருக்கும். இது பென்டா மேஜிக் ஷாட்னா இது ஆல்ரெடி ஓல்ட் is gold, சின்ன குழந்தைக்காண்டி போட்டது. இது வெடிச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் தாளா வரும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஓல்ட் is gold நம்ம ஓலை வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஓல்ட் is gold. அண்ணா இது அஞ்சு இன்ச்சுண்ணா, அஞ்சு இன்ச்சு சூப்பர் டிலக்ஸ் லட்சுமி, சரிங்களா, டைகர் சொல்லுவாங்க. இது இதுக்கு அடுத்து நம்ம ஆறு இன்ச்சு டைகர் இருக்கு நம்மகிட்ட. இந்த டைகர் வெரைட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கோல்டு லட்சுமி நம்ம வச்சிருக்கோம். கோல்டு லட்சுமி நம்மகிட்ட வந்துட்டு சூப்பர் டிலக்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாலஞ்சு சூப்பர் டிலக்ஸ், அதுக்கப்புறம் இது நாலஞ்சு டீலக்ஸ் லட்சுமி, அதுக்கப்புறம் இது நாலஞ்சு லட்சுமி, இதே மூன்று லட்சுமி இருக்கு நம்மகிட்ட, மூன்று லட்சுமி இருக்கு. அதுக்கப்புறம் two sound crackers, two sound crackers பத்து கொண்ட பாக்கெட் இது இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டே முக்கா குருவி இருபத்தஞ்சு பாக்கெட் கொண்டது வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட. இது வந்து முப்பத்தி ரெண்டா வருது. இது வந்து அஞ்சு இன்ச்சு நம்ம டைகர். இது நல்லா சவுண்ட் வரும், மிஷின் திரி கொண்டது உங்களுக்கு, சரிங்களா. அதனால டைமர் தான் போய் வெடிக்கும். ஓகே, இப்போ நம்ம லட்சுமி வெடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பாம்பு பார்த்துருவோமா. சின்ன பாம்புல இருந்து நம்மகிட்ட பெரிய பாம்பு இருக்கு. ஹைட்ரா பாம் இருக்கு. ஹைட்ரா பாம்புக்கு அப்புறம் கிங் ஆஃப் கிங் இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கிளாசிக் பாம் வரும். அதுக்கப்புறம் அக்னி பாம், இது வந்து ஏழு சுத்தும்பாங்க. அதுக்கப்புறம் டிஜிட்டல் பாம், இது வந்து இதுதான் இருக்கல பெரிய பாம்பு. இது நம்ம கடையில வந்துட்டு ஒன் செவன்ட்டி ருபீஸ் வரும், நூத்தி எழுபது ரூபா. நெக்ஸ்ட் வந்து குழந்தைகளுக்காண்டி போற வந்துட்டு நம்ம வெடி பார்ப்போம். அதாவது பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ரெட் பிஜிலி, ஸ்ட்ரிப்டு பிஜிலி. நம்ம ரெட் பிஜிலி இது ரெண்டுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்கும். ரெட் பிஜிலி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரும், ஸ்ட்ரிப்டு பிஜிலி டுவெண்ட்டி எயிட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். தீபாவளிக்கு நெக்ஸ்ட் தேவை கம்மி மத்தாப்பு. கம்மி மத்தாப்பு இல்லாமல் தீபாவளியே முடியறதுல என்ன இருக்குன்னு பார்ப்போம். சம்டைம்ஸ் செவன் சென்டிமீட்டர்ல இருந்தே இருக்கு. ஏழு சென்டிமீட்டர்லேருந்தே நம்மளோட கம்மி மத்தாப்பு வெரைட்டிஸ் இருக்கு. ஏழு ஏழு பத்து, நெக்ஸ்ட் பன்னெண்டு சென்டிமீட்டர்ஸ் வரைய பன்னெண்டு, நெக்ஸ்ட் பதினஞ்சு பதினஞ்சு சென்டிமீட்டர்ஸ், பதினஞ்சு சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு இருக்கு. பதினஞ்சு, நெக்ஸ்ட் தேர்ட்டி சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர், எல்லாமே கம்மியான ஐட்டம்ஸ் கம்பி மத்தாப்பு. ஆமா, இது ஐம்பது சென்டிமீட்டர், இதுக்குள்ள அஞ்சு பீஸ் இருக்கும். தேர்ட்டி சென்டிமீட்டர் அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்துட்டு நூற்றம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். நம்ம வந்துட்டு ஷவர் ஐட்டம் போயிருமா. ஷவர் ஐட்டம் இது வந்து அசரஃபி ஸ்மால், இதுக்குள்ள பத்து பீஸ் இருக்கும். இது ஒரு பீஸோட ரேட்டு மூணு ரூபா ஐம்பது காசு. பாக்ஸோட ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா தான். அசரஃபி ஸ்மாலு. இது இது அசரஃபி பிக்கு, இது வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து disco shower. Disco shower eighty rupees. அஞ்சு பீஸும் அஞ்சு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. அஞ்சு அஞ்சு வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு. டிஸ்கோ சவர் அருமையா இருக்கும். இதுக்கு அடுத்து பெரிய பீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெரி வரும். இதுவும் சேம் தான், அஞ்சு அஞ்சு வெரைட்டிஸ் வரும். ஆனா இதோட இது டைமிங் ஜாஸ்தியா வரும். இதுக்கு அடுத்து பெருசுனா ஸ்கூபி டூ, இதுவும் சேம் ஃபங்க்ஷன் தான், டைமிங் தான் ஜாஸ்தியா வரும். இது உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீகாக் ஃபெதர், அதாவது வந்துட்டு பீகாக் வந்துட்டு மயில் தொகை விரிச்சா எப்படி வருமோ அந்த மாதிரி மைல்டா வரும். நைட் இந்த ஃபங்க்ஷன் பாக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்துட்டு மூன் லைட் ஸ்டார் லைட் சொல்லுவாங்க மதர்ஸ் எல்லாம். மூன் லைட் இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங். இது ஸ்டார் லைட் வந்து சில்வர் சில்வர் கலர் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். அஞ்சு பீஸ் இருக்கும் பாக்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு. இது எயிட்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு ரேட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டாப் கன் அஞ்சு பீஸ். இது குழந்தைங்க கையில பிடிச்சிட்டே இருக்கலாம். இதை நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா படபடன்னு வரும் உங்களுக்கு. இது குழந்தைகளுக்கு வந்து பிரத்யேகம் பண்ணப்பட்டது. இதுல பெரிய பீஸ் வேணும் அப்படின்னா பிஸ்டல் பேஜ் இருக்கு. பிஸ்டல் பேஜ் இது உங்களுக்கு நல்லா பெருசா வரும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணிடுவோம். பிஸ்டல் பேஜ் தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டைமிங் வரும். நல்லா உங்களுக்கு படபடன்னு கிராக்லிங் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. பிஸ்டல் பேஜ் இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்துட்டு க்ரோர் ஸ்டார், அதாவது டூ பீஸ் கேண்டில் சொல்லுவாங்க. இது வந்துட்டு தௌசண்ட்ல என்ன வெடிக்குமோ அதை கையில வச்சு நீங்க ஃபயர் பண்ணலாம். படபடபட நல்லா பொரிச்சு தரும். அது நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது போட்டோ ஃபிளாஷ். இது நம்ம நைட்டு ஃபங்க்ஷன் பண்றதுதான். பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கும் உங்களுக்கு போட்டோ ஃபிளாஷ். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பின்னர் பம்பரம். இது பத்து பீஸ் இருக்கும். இதை ஃபயர் பண்ணீங்கன்னா பம்பரம் எப்படி சுத்தமோ அதே மாதிரி ஃபயர் சுத்தம். Red and green double function வரும் உங்களுக்கு. இதுக்கு நெக்ஸ்ட் வந்துட்டு சாக்லேட் சக்கரம் சொல்லுவாங்க. இது வந்து நீங்க பொறுத்தீங்கன்னா அப்படி ஜம்ப் பண்ணி சக்கரம் சுத்தம். இந்த இங்க இங்க திரி இருக்கும். இங்க ஃபயர் பண்ணீங்கன்னா ஆறு சக்கரம் சுத்தம். இதுல மூணு பீஸ் இருக்கும். இது நூத்தி இருபது ரூபா. இது புதுசு தான். இது வந்து நைன்டி வாட்ஸ். இப்போ வாழை தடை பண்ணனாங்க நம்ம வாழை சேல்ஸ் பண்ண முடியாது. இது வந்து டிஜிட்டல் வாழை சொல்லுவாங்க. இதுக்குள்ள மூணு பீஸ் இருக்கும். இது நம்ம ஃபயர் பண்ணோம்னா ஹண்ட்ரட் வாழை என்ன ஃபங்க்ஷன் ஆகுமோ அதே சேம் ஃபங்க்ஷன் ஆகும். படபடன்னு நல்லா புரியும் உங்களுக்கு. இது புது ஐட்டம் தான், நைன்டி வாட்ஸ். ஆனா இது வந்து பிளானட் பிளான்ட் வீலிங். இது வந்துட்டு ரெண்டு பீஸ் இருக்கும். இதை ஃபயர் பண்ணீங்கன்னா சக்கரத்திலே கிராக்லிங் சக்கரம் பட பட படன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி சக்கரம் சுத்தம் உங்களுக்கு. டூ பீசஸ் இருக்கும். இது நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா இருக்கும். இது டோல் புல் வந்துட்டு டபுள் ஃபங்க்ஷனா. ஃபர்ஸ்ட் இது நீ இக்னிஷன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளவர் பாட் வரும். நெக்ஸ்ட் போய் மேலே போய் அவுட் அடிக்கும். ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலரு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒண்டர்ஸ் த்ரீ. இது வந்துட்டு மூணு கலர் சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. அட் டயத்துல ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு மூணு கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாக் மணி. இதுல அஞ்சு பீஸ் இருக்குண்ணா. இது ஃபயர் பண்ணீங்கன்னா மேலே போய் வெடிச்சு உருவாத்தாலு கலர் தாளா வரும் உங்களுக்கு. பிளாக் மணி. இதுல மேஜிக் ஷோ. இது சேம் ஃபங்க்ஷன் தான். இது ரெண்டு பீஸ் வரும். நல்லா பெரிய நல்லா ஹைட்டு போகும். இது வந்து நார்மல் ஹைட்டு தான். இது ஒரு பத்து அடி வரை ஹைட் போய் உங்களுக்கு வெடிச்சு வரும் உங்களுக்கு. ஆனா இது வந்துட்டு டிஜிட்டல் வாழைனா இப்போ வாழை வந்துட்டு ரொம்ப பிரச்சனையா இருக்கனால சேல்ஸ் பண்ண முடியாதனால இப்போ டிஜிட்டலா வந்திருக்கு. இது வந்து தௌசண்ட் வாழை சமமா இருக்கும். தௌசண்ட் வாழை வெடிச்சு என்ன சவுண்ட் வருதோ அது இந்த வாழால வரும் உங்களுக்கு, டிஜிட்டல் வாழை. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்துட்டு கேண்டில் நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? டூ பீஸ் கேண்டில் அங்க பெருசு பார்த்தோம். இது வந்துட்டு த்ரீ பீஸ் கேண்டில். இது சக்சஸ் ஐட்டத்துல இது வந்துட்டு அறுபது ரூபா தான் வரும். இது வந்து ராஜ் கலர்ல வந்து இது த்ரீ பீஸ் கேண்டில் தான். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஆமா, ரெண்டும் வெரைட்டிஸ் உண்டு. நெக்ஸ்ட் இதுல கேண்டில்லே வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் கேண்டில் இருக்கு ஸ்டார் வெல் கம்பெனில. இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா இதை ஃபயர் பண்ணீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் எப்படி வருது, ஃபால்ஸ் கீழே விழுகுது, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். சூப்பரா இருக்கும். நைட் ஃபங்க்ஷன் பாக்குறதுக்கே அருமையா இருக்கும் இந்த இது. இது வந்து சின்சான் ட்ரை கலர். இது வந்து மூணு பீஸ் தான் இருக்கும். இதோட ரேட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது மணி இந்த பேங்க்னா இது ஸ்டார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை ஃபயர் பண்ணினா வெடிச்சு ரூபாத்தால் கலர்த்தால் ஜிகினாத்தால் அவங்களுக்கு பறக்கும். இது நல்லா இருக்கும். ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸோட ரேட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஸ்கை ஷாட்ஸ் பார்க்க போறோம். ஸ்கை ஷாட் வந்து நம்ம multi colour shot repeating shot பார்க்க போறோம். அதுல வந்து நம்ம டுவெல் ஷாட்ல இருந்து நம்மகிட்ட டூ ஃபார்ட்டி ஷாட் வரை இருக்கு. சரிங்களா? அதாவது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரையும் இருக்கு நமக்கு. இது வந்து டுவெல் ஷாட், இதுல மல்டி கலர். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த டுவெல் ஷாட்ல டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா ரங் சக்கர் சொல்லுவாங்க. இது வந்து வடிவேல் ஃபயர் ஆக்ஸ்ல இருந்து இதோட ஃபங்க்ஷன் என்ன பாத்தீங்கன்னா ஃபயர் பண்ணீங்கன்னா கீழே வந்து சக்கரமா சுத்தி சுத்தி மேல போய் வெடிக்கும் ரங் சக்கர். இதோட இதான் விசேஷம். நெக்ஸ்ட் வந்து பன்னெண்டு விசில், விசில் அடிச்சுட்டு மேல போய் உங்களுக்கு ஃபயர் ஆகும். ஓகேவா? இது வந்து இது தேர்ட்டி ஷாட் மல்டி கலர். இதுல வந்து ஆறு வெரைட்டிஸ் வரும், ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்லா ஃபங்க்ஷன் அருமையா இருக்கும். நைட் ஃபங்க்ஷன் போறதுக்கு நல்லா இருக்கும். Thirty shot. Next வந்து சிக்ஸ்டி ஷாட். இது வந்துட்டு தேர்ட்டி ஷாட்டுக்கு அடுத்து டபுள் ஃபங்க்ஷன். இது வந்து அது ஃபைவ் மினிட்ஸ் வெடிச்சுன்னா இது டென் மினிட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நல்லா உங்களுக்கு கலர்ஸ் வந்து வெடிச்சு நல்லா மல்டி கலர்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதுக்கு அடுத்து கிராண்டா வேணும் அப்படின்னா நீங்க ஒன் டுவெண்ட்டி ஷாட் போயிடலாம். One twenty shot fifteen minutes வரையும் நல்லா வெடிக்கும் உங்களுக்கு. நீங்க வாட்டி சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மேலே வான வெடிக்க நல்லா கலர்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஷாட்ஸ் நல்லா இருக்கும். இதுக்கு இது வேணாம், இன்னும் இதோட பெருசுனா டூ ஃபார்ட்டி ஷாட் இருக்கு. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை மணி நேரம் ஃபயர் ஆகும். டூ ஃபார்ட்டி ஷாட்ஸ் இந்த இருக்குங்களா? இது வந்துட்டு அரை மணி நேரம் சாலிடா உங்களுக்கு ஃபயர் ஆகிட்டே இருக்கும். ஊரே உங்களை வந்துட்டு எட்டி பார்க்கும். இது போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்டா இருக்கும். நல்லா கலர்ஸும் உங்களுக்கு நல்லா மல்டி கலரா இருக்கும், அருமையா இருக்கும். Two forty shot. வான வெடிக்கை எல்லாமே தீபாவளியா? தீபாவளி நம்ம கிராண்டா ஃபினிஷிங் பண்றதுக்காண்டி இருக்குது நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லா பைப்ஸ். அதுல நம்ம சோட்டா ஃபேன்சில இருந்து நம்ம நாலு இன்ச்சு பைப் வரையும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து ஒரு இன்ச்சு பைப்னா ஒரு இன்ச்சு பைப்பு, இது வந்து ரெண்டு இன்ச்சு பைப்பு. இதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்லயே அடுத்து மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்கு. இந்தாங்க நாலு இன்ச்சுல இது வந்து டபுள் பால். இது மதர்ஸ் பிராண்ட்ல டபுள் பால். மேல போயிட்டு வந்துட்டு ரெண்டு கலர்ஸ் வரும் வெடிச்சு நல்லா கிராண்டா இருக்கும் உங்களுக்கு. இதுலயே செவன் ஸ்டெப் இருக்கு. மேல போய் வந்துட்டு ஏழு ஏழு செவன் டைம்ஸ்ல வெடிக்கும். ஏழு நல்லா உங்களுக்கு வானத்திலே நல்லா பிரம்மாண்டமா நல்லா உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா டிஸ்பிளே ஆகும், நல்லா இருக்கும். இது நாலு இன்ச்லேயே மெகா டீலக்ஸ். இது வந்துட்டு பாக்ஸ்ல ரெண்டு பீஸ் இருக்கும், ரெண்டுமே தனித்தனி கலர்ஸா வரும் உங்களுக்கு. இது மேல போய் வெடிச்சு நல்லா கலர் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். இருக்கலே நல்லா உங்களுக்கு ஹைட்டு நல்லா உங்களுக்கு வெடிச்சு நல்லா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நல்லா அருமையா தெரியும் பாக்குறதுக்கு, நல்லா இருக்கும். இது வந்து த்ரீ பீஸுங்க. உங்களுக்கு எல்லாருமே தெரியும் நார்மலா த்ரீ பீசஸ் இல்லாம யாருமே பர்ச்சேஸ் பண்றதில்ல. இல்ல மூணு மூணு கலர்ஸ் இருக்கும். நம்மகிட்ட ஏ பிராண்டு தான் இருக்கு. நல்லா அருமையா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்க நீங்க நம்ம கடையில் எப்படி பட்டாசு வாங்கணும்னா நீங்க வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமா நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் எங்களோட பிரைஸ் லிஸ்ட் வெப்சைட் லிங்க் அனுப்புறோம். ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ் டாட் இன் சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா நீங்க அதுக்குள்ளே போயிட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமா நீங்க மெசேஜ் பண்ணாலும் நாங்க வந்துட்டு எங்களோட பிரைஸ் லிஸ்ட்டையும் வெப்சைட் லிங்க் அனுப்புவோம். நீங்க அதை நீங்க எழுதி அனுப்பலாம், நாங்க கொட்டேஷன் மட்டும் அனுப்பிச்சுட்ருவோம். நம்ம வந்துட்டு நீங்க ஜிபே ஆன்லைன் மூலியமா நீங்க பே பண்ணி நீங்க உங்க நீங்க டோர் டெலிவரி எடுத்துக்கலாம்.
இல்ல அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.
இந்த சென்ட்ரு கம்பி இல்லை, அடியில் இருக்கும், எதுவும் இது இல்லை. ம் ம் சுத்து மாப்பிள. ம் அப்படித்தான். பார்த்து மாப்பிள, உன் மேலே வரும். ஒரு பத்து வருஷம் நீங்கள் ஸ்லோ. என்ன மாப்பிள?
நீலாம் வரமாட்ட, நீ இது மட்டும் கேட்ட.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்ன வரைக்கும் நீங்க நம்ம வெடி எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லாமே நம்ம வந்துட்டு ஆஃபர் பிரைஸ் தரோம். இந்த வாட்டி எவ்வளோ எவ்வளோ டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் plus five percent cashback கொடுக்குறோம். அப்படின்னா நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா நம்ம விலை பெட்டியிலிருந்து தொண்ணூறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து அது வந்து வர்ற அமௌண்ட்ல இருந்து ஃபைவ் பர்சன்ட் நம்ம கேஷ்பேக் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ஆஃபர் எது வரையும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலைவாசி, அதுக்கடுத்து நீ ரெய்னி சீசனு, மழை வரும், நீ பட்டாசுல ஏறனால நம்ம அந்த ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் வந்து கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது. செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் கொடுக்கலாம். நீங்க அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு Tamil Nadu all over all over Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka, Telangana வரையும் நம்ம பண்றோம். அதாவது சவுத் இந்தியா ஃபுல்லா நம்ம சப்ளை பண்றோம். நீங்க அது ஃபுல்லா நீங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பெஸ்ட்டா நீங்க வந்துட்டு செப்டம்பர் செப்டம்பர் இருக்கிறது பெஸ்ட் ரேட்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கம்மியா இருக்கும். அக்டோபர் நீங்க எடுத்தீங்கன்னா பட்டாசு ரேட்டு கூட வாய்ப்பு அதிகமா இருக்கு, டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் அதிகமாகும், ம- மழையும் ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட்டா இருக்கும். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துக்கோங்க. நம்ம பிரைஸ் லிஸ்ட், என்னோட வெப்சைட் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்பிளே ஆகும். என்னோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே வரும். நீங்க அதுலயே நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஹாப்பி தீபாவளி.